இங்க என்னமா பேக்கிங் நடக்குது?
ஆன்லைன் பியூட்டிஷியன் கிளாஸுக்கு திங்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கேங்க மேம்.
திங்ஸ் பேக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு பத்து அட்மிஷனுக்கு வந்து பேக் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ஆமாங்க மேம்.
மத்தியானத்துல இருந்து பயங்கர பிஸியா வந்து எங்களோட டீம் மெம்பர்ஸ் வந்து நம்மளோட ஆன்லைன் பியூட்டிஷியன் கிளாஸ்க்கு வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த சைடு வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் பேக் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து ப்ரூச் ஒர்க் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி பாத்தீங்கன்னா அட்மிஷன் போடுற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அப்படி அப்படியே நாங்க வந்து மெட்டீரியல் பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுறோம். அது கொஞ்சம் கொடுக்குறீங்களாடா, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே இங்க வந்தீங்கன்னா இதுல ஸ்டூடெண்ட்க்கு கொடுக்குற மெட்டீரியல் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹேர் கட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு ஹேர் டம்மி, இது வந்து பெடிக்யூர் அவங்க ப்ராக்டிஸ் பண்ற கிட்டு. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து ஃபேஷியலுக்கு, பெடிக்யூருக்கு, மெனிக்யூருக்கு, ஸோ எல்லாத்துக்கும் தேவையான ஷாம்பூல இருந்து க்ரீம்ல இருந்து பேக் வரைக்கும் எல்லாமே தனித்தனியா பேக் பண்ணிருக்கோம். ஏன்னா இது நம்ம ப்ராக்டிஸ் செஷனுக்கு தானே கொடுக்குறோம். ஸோ ஒரு ஒரு முறை அவங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இருக்கும். இது வந்து அவங்க வேக்ஸ் பண்றதுக்கு வந்து வேக்ஸ் ஹீட்டர், ஹேர் கட்டுக்கான அந்த டூலு, இது வந்து ஹேர் கலரிங்க்கு, ஸோ டிஷ்யூ பேப்பர், இதெல்லாம் பெடிக்யூருக்கு தேவையானது, த்ரெட்டிங்க்கு தேவையானது, ஹேர் கலரிங்க்கு ப்ரஷ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது. ஹேர் கட்டுக்கு தேவையான water bottle, scissor, comb, knife, brushes, back brush, head band, இது வந்து நம்ம வேக்ஸ் பண்றதுக்கான ஸ்டிப்பு. ஸோ இது எல்லாமே இது வந்து வேக்ஸ். இது இல்லாம இப்ப பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர்ல எங்களோட பியூட்டிஷியன் கிளாஸ் ஆன்லைன்ல ஜாயின் பண்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அடிஷ்னலா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பத்தி இன்னும் ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க.